இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்துலேருந்து ரசிகர்கள் விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான அப்டேட்டை வந்து படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டிரெக்டர் logeshkanagaraj இயக்கத்தில் thalapathyvijay வந்து leo படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட அறிவிப்பு வெளியான நாள் முதலே ரசிகர்கள் வந்து அப்டேட் அப்டேட்னு கேட்டுட்டு தான் வராங்க. அதுக்கேற்ற மாதிரி படக்குழுவும் பல அப்டேட்களை வந்து வாரி இறைச்சிருக்காங்க. இந்த நிலையில் தளபதியோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்துக்கு ஒரு ட்ரீட்டான தகவல் வந்து வெளியாயிருக்கு. அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலையாள நடிகரான மேத்யூ தாமஸ் வந்து leo படத்துல விஜய்க்கு மகனா வந்து நடிக்க போறாங்களாம். அதுக்காக ஒரு தாடி மீசையெல்லாம் எடுத்து ஆளே ஒரு வித்தியாசமா வந்து மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் leo படத்துல வரக்கூடிய கதாபாத்திரத்தை வந்து ரொம்பவே ரகசியமா வந்து லோகேஷ் வச்சிருக்காங்களாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் படத்துல எப்படி ரோலக்ஸ் கதாபாத்திரம் வந்து சீக்ரெட்டா வருமோ அதே மாதிரி leo படத்துல இயல் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை வந்து சர்ப்ரைஸ் பேக்கேஜா வந்து லோகேஷ் வந்து வச்சிருக்காங்களாம். இந்த தகவல் வந்து தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.